Tasmac விவகாரத்தில் அமலாக்கத்துறையை சென்னை உயர்நீதிமன்றம் லெஃப்ட் ரைட் சென்டர் வாங்கியிருக்கிறது. கோர்ட்ல வந்து பொய் சொல்ற வேலையை ஈடி பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நீங்க என்ன நினைச்சிட்டீங்க, நீங்க நினைச்ச மாதிரிலாம் பண்ணலாம், சட்டத்துக்கும் மீறி நீங்க செய்யறதெல்லாம் அனுமதிக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்களா என்கிற கேள்வி. அதை தாண்டி அதிகாரிகளை மணிக்கணக்கில் பதினஞ்சு மணி நேரம் இருபது மணி நேரம் வீட்டுக்கே அனுப்பாம பெண் அதிகாரிகள் உட்பட எல்லாரையும் வச்சு விசாரணை என்கிற பெயரில் வைப்பதற்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? எல்லாவற்றையும் நீங்கள் சட்டத்துக்கு உட்பட்டு தான் செய்யணும். அமலாக்கத்துறை தொடர்ந்து டாஸ்மாக் விவகாரத்தில் விசாரணை செய்வதற்கு நாங்கள் இடைக்காலமாக நிறுத்தி வைப்பதற்கான உத்தரவை பிறப்பிக்கிறோம் என சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடியான விஷயங்களை செய்திருக்கிறது. டாஸ்மார்க்கின் சார்பில் தொடக்கப்பட்ட வழக்கில் நீதிமன்றத்தில் என்ன நடந்தது, அமலாக்கத்துறை என்ன பொய் சொன்னது, ரொம்ப குறிப்பாக இந்த முறை அதாவது மத்திய அரசு மாநில அரசு இரண்டு அவங்களுடைய அரசு தரப்பு வழக்கறிஞர்களை இறங்கி மோதிக்கொண்ட போது நீதிமன்றத்தில் நடந்த வாத பிரதிவாதங்கள் என்ன, டாஸ்மாக்குள்ளே இடி வந்ததே தவறு என்கிற மெயின்டனபிலிட்டி பெட்டிஷன் என்னவாகும் என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. இடி என்று சொல்லக்கூடிய அமலாக்கத்துறை டாஸ்மாக்கினுடைய அலுவலகங்களில், டாஸ்மாக் தொடர்புடைய கான்ட்ராக்டர்ஸினுடைய ஆலைகளில், சாராய ஆலைகளில், மற்ற இடங்களில் அப்படின்னு தலைமை அலுவலகத்திலேருந்து எல்லா இடத்துலையும் ஒரு மூணு நாள் ரைட் நடந்துச்சு. ரைட் நடத்தி பல ஆவணங்களை கொண்டு போனாங்க அப்படிங்கிறத அவங்களே வெளியிட்டாங்க. அதாவது ட்விட்டரில் பதிவு போட்டாங்க. பல இன்கிரிமினேட்டிங் டாக்குமெண்ட்ஸ் எங்களுக்கு கிடைச்சிருக்கோம், நாங்கள் கைப்பற்றிருக்கோம் அதில் அப்படின்றட்டு வேற ஒரு ரெண்டு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்கும்போது ஆயிரம் கோடி அப்படிங்கிற வார்த்தையை அவங்க பயன்படுத்தி கொடுத்துட்டாங்க. ஸோ இதை தான் எதிர்த்து டாஸ்மார்க்கின் சார்பில் பல வழக்குகள் போடப்பட்டது. முதல்ல அவங்க வந்து ரைடு வந்தது அப்படிங்கிறதே ப்ராப்பராக கரெக்டாக அப்படிங்கிற கேள்வி எழுப்பியிருந்தாங்க. ஏன்னா அவங்க உள்ளே வரணும் அப்படின்னா ப்ரெடிகேட் அஃபென்ஸ், இதுக்கு முன்பாக ஒரு எஃப்ஐஆர் பதிவாயிருக்கணும். அந்த எஃப்ஐஆர் எதுவும் இந்த ஆட்சி காலத்தில் போட முடியாத போது நேரடியாக நீங்கள் டாஸ்மாக் அலுவலகத்தில் எதன் அடிப்படையில் வந்தீங்க, இடி உள்ளே வந்ததே தவறு அப்படிங்கிற வகையில் அவங்களுடைய ரைடு என்பது சட்டவிரோதம் அப்படின்னுட்டு சில விஷயங்களை லிஸ்ட் பண்ணி டாஸ்மாக் மனுவை போடுகிறது. இது சென்னை உயர்நீதிமன்றத்தில் பட்டியலிடப்பட்டு இன்றைக்கு காலை விசாரணைக்கு வருகிறது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு நீதிபதிகள் அமர்வு, நம்ம லைவ்ல ரிப்போர்ட்டாக இருக்க பீஸை பார்க்குறோம். Can you withhold entire office and staff under your control? Madras High Court orally ask E D to halt probe against TASMAC till March twenty five அப்படிங்கிறத பார்க்க வேணும். நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு ஆஃபீஸ்க்கு உள்ளே போடுவீங்க, உள்ளே போந்து மொத்த ஆஃபீஸையும் அப்படியே என்ன பண்ணுவீங்க, நிறுத்துங்கன்னு நிறுத்த சொல்வீங்க. நிறுத்திட்டு மொத்த ஸ்டாஃபையும் உங்கள் கண்ட்ரோலில் எடுத்துப்பீங்க. அதுக்கப்புறம் டாஸ்மார்க் அலுவலகம் அலுவலகமே நடக்கக்கூடாது, எல்லாமே உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கும், எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்லாம் தெரியாது, நீங்களே இப்படி பண்ணிப்பீங்க, இதை நாங்கள் அனுமதிக்கணுமா அப்படின்னு உங்களால் முதல்ல இதை பண்ண முடியுமா அப்படிங்கிற கேள்வியை தான் இரண்டு நீதிபதிகள் கேட்டுவிட்டு சென்னை உயர் நீதிமன்றத்தினுடைய இரண்டு நீதிபதிகள் ஜஸ்டிஸ் எம் எஸ் ரமேஷ் மற்றும் ஜஸ்டிஸ் என் செந்தில்குமார் ஆகிய இரண்டு நீதிபதிகள் அடுத்த விசாரணைக்கு வரும் வரை நீங்கள் மேற்கொண்டு டாஸ்மார்க் விவகாரத்தில் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது என அமலாக்கத்துறைக்கு வாய்மொழியான உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இப்போ இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட்டாக பேசப்படுகிறது. என்ன அப்படின்னா, மாநில அரசு ஒரு பெட்டிஷனை போடுறாங்க. அவங்களோட விஷயம் என்னவா இருக்குது, தமிழ்நாடு அரசு திமுக அரசு போட்ட பெட்டிஷனுடைய ப்ரேயருங்கிறது, the state has also filed a petition. எதுக்கு அப்படின்னா இடியினுடைய power to investigate into an offence of money laundering arising out of and within the territorial limits of the state without state consent is violative of the basic structure of the federalism and separation of powers. இது வந்து உள்ளபடியே மிக மிக முக்கியமான ஒரு பாயிண்டாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அதாவது இதற்கு முன்பாக எந்த ஒரு மாநில அரசும் இப்படி ஒரு வாதத்தை எடுத்து நீதிமன்றத்தில் வச்சிருக்க அமலாக்கத்துறைக்கு எதிராக அப்படிங்கிறத நம்ம கிராஸ் செக் தான் பண்ணணும். அவங்க சொல்றாங்க, ஒரு மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நிறுவனத்துக்குள் உள்ள வருவது அப்படிங்கிறது இது வந்து எங்களுடைய அதிகாரத்தை, ரெண்டு சட்டமன்றமும் எடுத்துங்க நாடாளுமன்றமும் எடுத்துங்க, நமக்கு கான்ஸ்டியூஷன் தான் பவர் கொடுத்துருக்கு. செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸ், அதிகார பகிர்வுகள் அப்படிங்கிறத பிரிச்சிருக்காங்க. இப்போ எங்களுடைய முழு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்துக்குள்ள அவங்க வருவது என்பது இந்தியாவினுடைய கூட்டாட்சி தத்துவத்தின் மீது நடத்தக்கூடிய தாக்குதல் அப்படின்னு ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸும் இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படை கூறுக்கு இது எதிராக இருக்கிறது அப்படின்னு அவங்க வைக்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வந்து court direct the state to modify its prayer, இவங்க வந்திருக்கிறது அப்படிங்கிறத இதுவே மிக மிக பயங்கரமானது அப்படின்னு அவங்க முன்வைக்கிறாங்க. இப்போ இது வந்து ஒரு பெரிய விவாதமாக, பெரிய கான்ஸ்டியூஷனல் டிபேட்டாக போக போகிறது. இப்போ நம்ம பொய் சொன்னது அப்படிங்கிற அந்த விவகாரத்துக்குள்ள வருவோம். எந்த இடத்துல அப்படிங்கிற விஷயங்கள் முதல்ல வாத பிரதிவாதம் எப்படி ஆரம்பிச்சது அப்படிங்கிறத பார்த்துடலாம். நேரடியாக ஓப்பன் பண்ணது யார் யாரெல்லாம் ஆஜரானாங்க அப்படின்னா, அமலாக்கத்துறையின் சார்பில் அமலாக்கத்துறையின் சார்பில் கூடுதல் சாலிசிட்டர் ஜெனரல் ஏஆர்எல் சுந்தரேசன் அவர்கள் ஆஜராகிறாரு. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அசிஸ்டட் பை, அவருக்கு கூடுதலாக special public prosecutor N Ramesh அப்படிங்கிறவர், அவர் வந்து அமலாக்கத்துறைக்கு ஆஜராயிருக்காங்க. இவங்க ரெண்டு பேர். தமிழ்நாடு அரசை பொறுத்தவரை தமிழ்நாடு அரசுக்கு advocate general P S Raman அவர்கள், அதே போல வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்மாக் சார்பில் மூத்த வழக்கறிஞர் விக்ரம் சௌத்ரி அவர்கள் அழைச்சிட்டு வந்திருக்காங்க. இந்த விக்ரம் சௌத்ரி அவர்கள் கெஜ்ரிவாலுக்கு கடந்த காலத்தில் வாதாடி அவருக்கான சட்ட ரீதியிலான விஷயங்களை பெற்றுக் கொடுத்தவர் அப்படிங்கிறது கவனிக்கத்தக்கது. ஸோ அவர் அங்கிருந்து கூப்பிட்டுட்டு வந்து தமிழ்நாடு அரசு சார்பில் டாஸ்மாகின் சார்பில் அவரை இறக்கி விட்டுருக்கிறாங்க. எடுத்த எடுப்பில் அவங்க வச்சது என்ன அப்படின்னா, அமலாக்கத்துறை முதல்ல உள்ள வந்ததுங்கிறதே கேள்விக்குள்ளாது. ஏன்னா பிஎம்எல்ஏ என்கிற சட்டத்தில் பிரிவு பதினேழுல அமலாக்கத்துறை எங்கே எப்படிலாம் சோதனை பண்ணலாம் என்ன ஏதுங்கிறதெல்லாம் தெளிவாக விளக்கப்பட்டிருக்கு. சோதனை நடத்துவதற்கு நடத்துவதாக இருந்தால் அதற்குரிய காரணங்களை எழுத்துப்பூர்வமாக தெரிவிக்க வேண்டும். நீங்கள் ரைடுக்கு வரீங்க அப்படின்னா என்ன ரீசன், அதில் என்ன சந்தேகம் அப்படிங்கிறத எங்களுக்கு ரிட்டன் ஃபார்மில் நீங்கள் கொடுக்கணும். குற்றம் மூலம் பணம் ஈட்டப்பட்டு சட்டவிரோதமாக பரிமாற்றம் செய்யப்பட்டதற்கு சந்தேகப்படுவதற்கான காரணங்கள் இருக்க வேண்டும். அதாவது ஒரு பேஸ் வந்திருக்கணும் இல்லை, இது வரைக்கும் பதிவாக இருக்கக்கூடிய கம்ப்ளைண்ட்ஸ் அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டே இல்லைன்னும் போது நீங்கள் எதன் அடிப்படையில் இந்த சந்தேகத்தை கொண்டு வரீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் டாஸ்மாக் தரப்பு எழுப்புகிறது. அடுத்து ஒரு பாயிண்ட் வச்சாங்க பாருங்க, எந்த அதிகாரின்னு அவங்க ஸ்பெசிஃபை பண்ணலை. இப்போ உதாரணத்துக்கு இதில் இருக்கக்கூடிய ஒரு தலைமை அதிகாரி, ஒரு ஒரு அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைரக்டர் லெவலில் இல்லை அதுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு அடிஷ்னல் டைரக்டர் லெவலில் இல்லை அங்கே இருக்கக்கூடிய டாப் பொசிஷனில் டாஸ்மாக் நிறுவனத்துக்குள்ளே யார் இருக்கான்னு பார்க்கறது, இல்லை மினிஸ்டருக்கு சம்மந்தம் இருக்குது, இதெல்லாம் ஏதாவது சொல்லணும்ல. எந்த அதிகாரினே நீங்கள் சொல்லலை. ஒரு அதிகாரியின் மீது கூட தனிப்பட்ட முறையில் இன்னைக்கு இன்னைக்கு அந்த ஆஃபீஸ்க்குள்ளே இருக்க யார் மேலேயும் குற்றச்சாட்டு இல்லை. ஒன்று. அப்போ இந்த பாயிண்ட் வரும்போது தான் அவங்க கேட்குறாங்க, அதாவது குறைந்தபட்சம் டைரக்டர் அல்லது ஆஃபீஸ் ஆஃப் the deputy டைரக்டருக்கு கீழே இல்லாத ஒருவர் என்ன பண்ணணும் அப்படின்னா எதன் அடிப்படையில் நாங்கள் வந்தோம் அப்படிங்கிறத நடத்தணும். ஆனால் இது இதை எழுத்துப்பூர்வமாக எதையுமே விளக்கலை, எந்த கேஸுக்காக வந்தாங்கிறதையும் சொல்லலை அப்படின்னு சௌத்ரி அவர்கள் வாதத்தை முன்வைக்கிறாரு. அப்போ ஒட்டுமொத்தமாக மாநில அரசினுடைய நிறுவனத்திற்குள் அத்துமீறி அடாவடித்தனமாக அமலாக்கத்துறை நுழைந்து இங்க இருக்க ஆவணங்களை அள்ளிட்டு போயிருக்கு. இந்த சைசர், அதே போல அங்க இருக்கக்கூடிய எம்ப்ளாயிஸ் பணியாளர்களுடைய மொபைல் போன்ஸ் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. இடிக்கு இப்படியாக ஒரு அரசு அலுவலகத்துக்குள் எந்த விதமான அடிப்படை சட்ட காரணங்களையும் மதிக்காமல் உள்ள நுழைஞ்சு எல்லாத்தையும் அள்ளிட்டு போறதுக்கு அதிகாரம் சுத்தமா கிடையாது அப்படின்னு வேற வந்து பார்த்தீங்க அப்படின்னா வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர் யார் கெஜ்ரிவாலுக்கு ஆஜரானவர், அவர் வந்து ஒரு முக்கியமான பாயிண்டா அதை எடுத்து முன்வைக்கிறாரு விக்ரம் சௌத்ரி அவர்கள். ஸோ நீதிபதிகள் அதை பார்த்துட்டு தான் அடுத்து கேட்குறாங்க, இது உண்மையா, நீங்க அப்ப அதுக்கான விஷயங்களை கொடுக்குறீங்க அப்படிங்கிறத ஏன் அவங்களுக்கு அறிமுகப்படுத்தலை அப்படின்னு அதிகாரிகளுக்கு நீங்க தெரியப்படுத்துனீங்களா, என்ன கேஸ்ல உள்ள வந்தோம்னு சொல்லியிருக்கணும், ஏன் சீஸ் பண்றோம்னு சொல்லியிருக்கணும், நைட்டு விடிய விடிய வச்சு நடத்துனீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அமலாக்கத்துறை என்ன சொல்லுது, நாங்கள் நடத்தலைன்னு சொல்லாம நாங்கள் யாரையும் துன்புறுத்தலை அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்ப நீங்க விடிய விடிய வச்சு நடத்துனீங்க, விசாரணை நடத்துனீங்கிறது உண்மை. ஆனா அவங்கள நாங்கள் தொல்லை பண்ணலை அல்லது துன்புறுத்தலை அப்படின்னு தான் நீங்க பதில் சொல்லுவீங்க அப்படின்னா கேட்ட கேள்விக்கு நீங்க எப்படி நேரடியாக பதில் சொல்லாமல் இந்த சுத்து சுத்துறீங்க அப்படிங்கிற கேள்வியை நீதிபதிகள் கேட்குறாங்க. ஸோ இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அமலாக்கத்துறையை நோக்கி ஒரு விஷயம் சொன்னாங்க. எந்த அதிகாரி தவறு பண்ணாருன்னு தெரியாம எல்லா அதிகாரிகளையும் நீங்கள் எப்படி விசாரணைக்கு உட்படுத்த முடியும்? ஒரு இண்டிவிஜுவல் பர்சன் டைரக்டர் லெவலில் இல்லை டெப்டி டைரக்டர் லெவலில் இல்லை அதுக்கு கீழே இருக்கிறவங்க இல்லை வேற ஏதோ ஒரு கிளரிக்கல் லெவலில் அவங்க வேலை பார்த்துட்டாங்க, டீலிங் போட்டுட்டாங்கன்னு அதிகாரிகள் யார் மீது கம்ப்ளைண்ட் இருக்கிறது அப்படின்னு. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இவர் பண்ணார்னு ஒருவங்களால ஒருத்தரை கை காட்ட முடியல, மொத்த ஆஃபீஸும் போய் நிறுத்துறீங்க. அதுக்கு அர்த்தம் என்னன்னா எதையாவது தேடி கண்டுபிடிச்சி ஒருத்தர் மேலே குற்றச்சாட்டு வைக்க முடியுமான்னு இனிமே செட் பண்ணிக்கலாம்னு நீங்கள் போறீங்களோ அப்படிங்கிற ஒரு ஒரு அர்த்தத்தோட உள்நோக்கத்தோட இருக்கோ அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் பொது வெளியில் இப்போ நம்ம எழுப்ப வேண்டிய தேவை இருக்குது. அப்போ அதன் அடிப்படையில் அவங்க கேட்கறது, அமலாக்கத்துறைக்கு அதிகாரம் இருந்தாலும் அதை செயல்படுத்திய விதம் தவறு, இது ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு நீதிபதிகள் சொல்லிட்டு அமலாக்கத்துறை சோதனை நடந்த காரணமாக வழக்குகள் விவரங்களையும் பதில் மனுவில் தெரிவிக்க வேண்டும். உடனே என்ன சொல்றாங்க, அடுத்த ஹியரிங் திங்கட்கிழமை அமலாக்கத்துறை எங்களுக்கு பதில் சொல்ல வேண்டும். என்ன விஷயம் அப்படின்னா, நீங்கள் எந்த கேஸின் அடிப்படையில், அதாவது செந்தில் பாலாஜி அவர்கள் சில நாட்களுக்கு முன்பாக கேட்டார் இல்லையா, எந்த எஃப்ஐஆரில் நீங்கள் உள்ளே வந்தீங்க அப்படின்னு ஒரு ஒரு விஷயம் கேட்டார். அப்போ எந்த வழக்கு, அந்த வழக்கின் காரணமாக நீங்கள் போட்டிருக்கீங்க எஃப்ஐஆர், அந்த எஃப்ஐஆரை இடி எடுத்து போகும்பொழுது அது இசிஐஆராக மாறும். அப்போ என்ஃபோர்ஸ்மெண்ட்டினுடைய அந்த இசிஐஆர் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் டிஸ்க்ளோஸ் பண்ணணும். ஏன்னா நீங்கள் என்ன வழக்குன்னே சொல்லாமல் போய் எல்லாரையும் கைது பண்ணி விட்னஸாக போடுறீங்களா, குற்றவாளியாக போடுறீங்களா, குற்றம் சாட்டப்பட்டவராக போடுறீங்களா, எதுவுமே தெரியாமல் எப்படி அதிகாரிகள் வருவாங்கங்கிற கேள்வி இருக்கு இல்லையா. ஸோ அதை தான் கேட்குறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயி வந்து நாங்கள் இரவோட இரவாக அனுப்பிட்டோம் அப்படின்னு சொல்லும் பொழுது எங்ககிட்ட மெட்டீரியல் இருக்குது அப்படின்னு அமலாக்கத்துறையின் தரப்பில் கூடுதல் solicitor general A R L Sundaresan அவர்கள் குறிப்பிடுறாரு. அப்படி குறிப்பிடும் போது தான் ஒரு நபரின் மீதா, தனி நபரின் மீதா, ஒரு கூட்டத்தின் மீதா, ஒரு அதிகாரிகள் அஞ்சு பேர் சேர்ந்து கான்ஸ்பிரசி பண்ணிட்டாங்களா, இது எதையுமே நீங்கள் சொல்ல மாட்டீங்க அப்படின்னும் போது இடி தொடர்ந்து மறுக்கும் பொழுது பி எஸ் ராமன் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, அவங்க இங்கே என்ன பண்ணுறாங்க, நாங்கள் துன்புறுத்தலை, டைமுக்கு டைமுக்கு அனுப்பிட்டோம் வீட்டுக்கு, என்ன ஏதாவது கைது பண்ணி கொண்டு போய் விசாரிக்கிற, கைது பண்ணினா அவங்கள அப்படியே அடைச்சி வச்சு விசாரிக்கிறீங்க, வீட்டுக்கு கரெக்ட் டைமுக்கு கரெக்டாக ஆறு மணிக்கு. இவங்க இப்போ என்ன ஸ்டேட்டுக்கு வராங்க அப்படின்னா, அண்ணாமலைஜி கேட்டார் இல்லையா, பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, மணி ஆறாச்சு, போராட்டம் பண்ணவங்களை கைது பண்ணி மண்டபத்தில் வச்சுங்க, இன்னும் ஏன் வெளியில் வரல அப்படின்னு அவர் கேட்டார். டாக்டர் தமிழிசை போன்றவர்களுமே அதை எழுப்பினாங்க. ஆறு ஆறே காலுக்கு பிறகு நீங்கள் எப்படி பெண்கள் அடைச்சி வைப்பீங்க அப்படிங்கிற கேள்விகள்லாம் எழுப்பினாங்க. இப்போ அதே மாதிரி இந்த கேள்வி கடைசியில் அமலாக்கத்துறை விசாரிக்க வந்தபோது டாஸ்மாக்கில் அங்கே அதிகாரிகளை கரெக்டாக டைம் முடிச்சு அனுப்பிச்சிச்சா, எத்தனை மணிக்கு அனுப்பிச்சு, என்ன ஏதுங்கிறது அமலாக்கத்துறை பக்கமாக திரும்பிவிட்டது அப்படின்னு தான் பார்க்கணும். உடனடியாக தமிழ்நாடு அரசின் சார்பில் சிசிடிவி ஃபுட்டேஜை நாங்கள் தரோம். அந்த சிசிடிவி ஆதாரங்களை பார்த்துட்டு எத்தனை மணிக்கு உங்க உள்ளே வந்தாங்க, எவ்வளோ நேரம் விசாரணை நடந்தது, எப்போ அனுப்பப்பட்டார்கள், அடுத்த நாள் காலை எந்த நேரத்துக்கு வர வைக்கப்பட்டார்கள், அனுப்புனாங்களா இல்லையா, இது எல்லாத்தையும் மூணு நாளுடைய சிசிடிவி ஃபுட்டேஜையும் தமிழ்நாடு அரசின் சார்பில் டாஸ்மாக் நிர்வாகத்தின் சார்பில் நாங்கள் கொண்டு வந்து சமர்ப்பிக்க தயாராக இருக்கிறோம் என தமிழ்நாடு அரசினுடைய அட்வொகேட் ஜெனரல் திரு பி எஸ் ராமன் அவர்கள் கோர்ட்டில் ஒரே போடா போட்டு உடைச்சிட்டார் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. இரண்டு தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம் அப்படிங்கிற விஷயங்களை இடி வந்து இதுக்கப்புறம் ஏதோ ஒரு எங்ககிட்ட ஆதாரம் இருக்குன்னு சொல்கிறாங்க, ஆனால் இதுக்கப்புறம் தான் ஏதாவது காட்டலாமா அப்படிங்கிறத நோக்கி அவங்க நகர்றாங்களோ, இதன் மூலமாக இனிமே தான் அதாவது சந்தேகப்படுறதுக்கான ஆதாரங்களே இனிமே தான் எடுக்க போகிறாங்களோ அப்படிங்கிற சந்தேகம் தான் எழுந்திருக்கிறது அப்படின்னு அர தமிழ்நாடு அரசின் சார்பில் டாஸ்மார்க் சார்பில் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. தமிழ்நாடு அரசு தெள்ள தெளிவாக சொல்லியிருப்பது என்ன அப்படின்னா, இடி ஒட்டுமொத்தமாக ஏதாவது ஒரு தடாலடியான நடவடிக்கை எடுத்து இங்கே இருக்கக்கூடிய சட்டத்துக்கு மீறி சட்டவிரோதமாக செயல்பட்டு பணியாற்றக்கூடியவர்களுக்கு உளைச்சலை ஏற்படுத்தி இருக்கு. அதை தாண்டி அது வந்து சட்ட விரோதம் அப்படின்னு நீங்க அறிவிக்கணும். குறிப்பாக அந்த ஊழியர்கள் டாஸ்மாக்ல பணியாற்றக்கூடியவர்களுடைய அடிப்படை உரிமை, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அது வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. Article fourteen, article twenty one ரெண்டும் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக இதை வந்து நீங்கள் எங்களுக்கான விஷயங்களை கொடுக்கணும். இடி இதுக்குள்ளே வந்ததே தவறு அப்படிங்கிறது தான் மெயின்டெனபிலிட்டி ரிட்டாக அவர்கள் போட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி தான் வந்திருக்கு. ஸோ ஓவரால் இந்த விஷயங்களை கேட்டுட்டு தான் நீதிபதிகள் ரெண்டு தரப்புல நீங்கள் பல விஷயங்களை சொல்கிறீங்க, இப்போ இதில் ஃபர்தர் மீண்டும் திங்கட்கிழமை வழக்கு விசாரணை வச்சுக்கலாம். திங்கள் அல்லது அது வந்து அவங்களுடைய பெட்டிஷன்ஸ் ரெண்டு தரப்பும் முதல்ல அஃபிடவிட் போட சொல்லியிருக்காங்க. இருபத்தைந்தாம் தேதி வரைக்கும் எந்த விசாரணை எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த உத்தரவிட்டிருக்காங்க. அப்போ இதில் என்ன கேள்வி வரும் அப்படின்னா, இருபத்தைந்து அப்படிங்கிற இடத்துக்கு நீங்கள் போறீங்க அப்படின்னா இடி என்ன பண்ணணும், முதல்ல எதன் அடிப்படையில் இந்த வழக்குக்குள்ளே வந்துச்சு, அதாவது அவங்க உள்ளே வர்றதுக்கு ஏற்கனவே ஒரு எஃப்ஐஆர் இருக்கணும். அந்த எஃப்ஐஆர் என்ன எஃப்ஐஆர், யார் மீது போடப்பட்டது, அதிகாரியின் மீதா, இதுக்கு முன்பாக இருந்த அமைச்சரின் மீதா, அதே அதே போல் இந்த பக்கம் இது சப்ளை பண்ணுறாங்க இல்லைங்களா சாராய நிறுவனங்கள், அந்த ஆல்கஹால் கம்பெனிஷனுடைய கம்பெனிகளின் மீதா, இல்லை இவங்களுக்கு அதை சப்ளை பண்ணுறக்கூடிய லாஜிஸ்டிக்ஸ் நிறுவனத்தின் மீதா, யார் மீது குற்றச்சாட்டு, ஒரு அதிகாரியா, பல அதிகாரிகளா, அமைச்சரா, முன்னாள் அமைச்சரா, இதெல்லாம் அவங்க முன்வைக்கணும். முன்னாள் அமைச்சராக இருந்தால் அல்லது முன்னாள் அதிகாரிகளாக இருந்தால் இப்போ நீங்கள் அந்த எவிடன்ஸை தேடி தான் போனீங்களா அப்படிங்கிற அடுத்த கேள்வி வரும். இதை தாண்டி நீங்கள் அவங்கள அபியூஸ் பண்ணல, அவங்கள இது பண்ணலை, தொல்லை பண்ணல அப்படிங்கிறீங்க, அதுக்கான விஷயங்கள். ஏன்னா நீங்கள் சம்மந்தப்பட்டவருக்கு நாங்கள் எதுக்காக என்ன வழக்கின் எந்த வழக்குக்காக விசாரிக்கப்படுறோம்னே தெரியாமல் மூணு நாள் நீங்கள் கொண்டு போய் விசாரிப்பீங்க, அரசு அதிகாரிகளே விசாரிப்பீங்கன்னா இதை எப்படி சட்டம் ஏற்றுக்கும் அப்படிங்கிற கேள்வி வருது இல்லையா? ஸோ உங்களுடைய தரப்பு அத்தனையும் நீங்கள் கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணணும். இந்த தரப்பில் நீங்கள் சிசிடிவி ஃபுட்டேஜ்லேருந்து என்னென்ன சார்ஜ் வைக்கிறீங்களோ அதெல்லாம் கொண்டு வந்து நீங்கள் சப்மிட் பண்ணுங்கள். அடுத்த ஹியரிங்கில் நம்ம என்னங்கிறத பார்த்து ஒரு அமிக்கபிள் சொல்யூஷன்ஸை நோக்கி போகலாம் அப்படிங்கிறதாக தான் நீதிபதிகள் ஓரலாக உத்தரவிட்டு நீங்கள் அடுத்த விசாரணை வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கையும் மேலதிக நடவடிக்கைகள் எடுக்கக்கூடாது என அதிரடியான உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். ஸோ இதுதான் அமலாக்கத்துறைக்கு இப்போது மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. இந்த டாஸ்மாக் வழக்கு இதோட நிற்குமா, இல்லை அடுத்த கட்டத்துக்கு அவங்க என்ன மாதிரி நகர்த்த போகிறாங்க? மூத்த வழக்கறிஞர்கள் வைக்கக்கூடியது இது ஒட்டுமொத்தமாகவே, அதாவது ஒரு ஸ்டேட் நிறுவனத்துக்குள்ளே உள்ள வர்றதுங்கிறது ஃபெடரலிஸ்டுக்கு எதிரானதுங்கிறது ரொம்ப ஷார்ப்பான ஒரு பாயிண்டாக, விவாதத்துக்குரிய ஒரு பாயிண்டாக. நீங்கள் அது பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் கொண்டு போய் அடுத்த ஹைகோர்ட்லேருந்து சுப்ரீம் கோர்ட் போய் அங்கே கான்ஸ்டியூஷனல் பெஞ்ச் போய் விசாரிக்காமலே பல வருஷம் கூட கடக்கலாம். ஆனால் அது ஒரு முக்கியமான விவாதமாக இருக்கக்கூடியது அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இது எந்த மாதிரி நடக்குது, அடுத்து டாஸ்மாக் வழக்கு இந்த விவகாரங்கள் எப்படி வெடிக்குது அப்படிங்கிறது நீதிமன்ற ரீதியிலாக, சட்ட ரீதியிலாக, அரசியல் ரீதியிலாகங்கிற அப்டேட்ஸோடு நம்ம சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.